வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்மாறன் வந்து மகா மந்திரம். அது மாறனில் சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா அந்த ஆறு வரியே சொல்லுங்கள். ஆனால் உங்களுக்கு வீட்டில் இருக்குன்னா ஒரு நாளைக்கு நல்ல நாள் வெள்ளிக்கிழமையிலையாவது இதை நீங்கள் சொல்லுங்கம்மா. ஒரு அஞ்சு பாட்டு தான் கொடுக்குறேன் நான். வேல்மாறன் மகாமந்திரம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணைன்றதை ஆறு முறை சொல்லணுமா. அதுக்கு அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே, அந்த பாட்டை சொல்லணும். அது ஒரு இருபது முறை சொல்லணும். நீங்கள் முழுமையாக பாடுறதா இருந்தால், நூற்றி எட்டு முறை பாடுறதா இருந்தால் நீங்கள் இருபது முறை சொல்லலாம். இல்லைன்னா இந்த ஆறு முறையே போதும். அதுக்கு அடுத்தது பருத்த முளை, ஃபஸ்ட்டு பாட்டு. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குடல் சிவத்த இதை மதச்சிறுமி விழிக்கு நிகராகும் என்ற பாட்டு வரும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பாட்டே என்ன வரும்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே அன்னு ரெண்டு முறை வரும். அது ரெண்டு முறை, அது ரெண்டாவது பாட்டு. அதுக்கு அடுத்தது சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அடுத்தெரிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே. தரிக்கி நமன் முறுக்கவரி எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழுக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே. பணக்கை முக படக்கடல மதக்கவல கசக்கடவுள் பகத்து இட களத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மை நடத்துக்குகன் வேலே. சினத்தவர எதிர்த்தரண களத்தின் வெகு குறைத்தலைவன் சிரித்தெழுது கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கும் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தலென உளத்தில் உரை கருத்தன் நடத்துக்குகன் வேலே. தளத்தில் தளத்தில் உல உல கணத்தொகுதி களிப்பின் வர உழைப்பதென மலர்க்கமல கரு கருத்தின் முனை விதிர்க்க வலையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தலென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே. பழுத்தமது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குருவி வரக்குரம்பை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தலென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே. இதில் நான் பத்து பாட்டு கொடுத்துருக்கேம்மா.
மொத்தமே பதினாறு பாட்டு தான். இந்த பதினாறு பாட்டை தான் முப்பத்தி ரெண்டு பாட்டு, அறுபத்தி நாலு பாட்டு, அது இல்லாத அது இருபது, இது இருபது, முன்னாடி Thirutanigaiyil உதித்தரும் இருபது, பின்னாடி இருபது இருபது வரும், நூற்றி எட்டு. நான் இதில் உங்களுக்கு பத்து கொடுத்துருக்கேன். இந்த பத்தில் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து இதை படிங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு வீட்டில் இருந்து உங்களுக்கு டைம் இருந்தால் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில கூட இதை உட்காந்து ஸ்பீக்கரில் போட்டு கேட்டு படிங்கம்மா. பின்னாடியே சொல்லிக்கிட்டு படிக்க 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 நம்ம பார்க்காமலே படிக்கலாம், மனசில் பதிஞ்சிரும். படிச்சுட்ட பின்னாடி உங்களுக்கு தோணும், நம்ம ஏன் இதை விட்டுட்டோம், நம்ம படிக்க முடியலையே இன்னைக்குன்னு அப்படி தோணும். அந்த அளவுக்கு கொண்டு போயிடும். நீங்கள் படிங்க, நல்லதே நடக்கும். நம்ம வீடு சுபிட்சமாக இருக்கும் படிக்க படிக்க படிக்க. அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக தான் கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒன்று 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 ஒன்றா குறையும், குறைஞ்சிரும். சரிங்களா? படிங்க இதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.